வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். சில விஷயங்களை நாம் சாதிச்சிட்டோம்னா தான் அடுத்த ஒரு பெரிய நீண்ட நெடிய காலத்துக்கு நம்மளால் சர்வைவ் ஆக முடியுன்ற ஒரு அந்த ஒரு உந்துதல் வருகிறது. ராகுவும் சனியும் குருவும் எல்லா கோள்களும் கோச்சாரத்தில் பலமாக நின்று இருந்தால் கூட 3 வேளை கஞ்சி குடிக்கலாம். இதுதான் விஷயம். தலையில் அடிபடுவதற்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. டென்ஷன் அதிகமாகும். அதனால் டென்ஷனை குறைச்சிக்கிங்க. எத்தனாம் தேதியிலிருந்துங்க புதுமனை புகுவிழா நடக்கலாம், சொத்து வாங்கலாம். சில யோக ஜாதகங்கள், ராஜயோக ஜாதகங்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஷேர் பிஸ்னஸில் அளவறிந்து முதலீடு செய்தால் பணம் எடுக்கலாம். ஆக 1 ஜூன் 2024 முதல் 12 ஜூலை 24 லட்சியங்களில் வெற்றி பெறுதல் காலம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை 11:17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும்.
இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் பிறக்கும் போதே உங்களுடைய மனம், புத்தி, ஆத்மா, எண்ணம் எந்த திசை நோக்கி செல்லலாம் என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பை தந்துவிட்டு பிறகு முத்தான ஒரு 5 பலன்கள் சொல்லி நிறைவு செய்கிறேன். முழுக்க முழுக்க இந்த மாதம் உங்களுடைய மனம், புத்தி, ஆத்மா, அறிவு எல்லாமே முயற்சியை நோக்கி உள்ளது. மேலும் முழுக்க முழுக்க ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கை எதையும் சாதித்து விடலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கை. மேலும் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப தேதியான 14 ஜூன் 2024 அன்றைய தினம் உங்களுடைய மனம் பக்தியை நாடும், அமைதியை நாடும். இனிமேல் நம்ம வாழ்க்கையில் இப்போ நாம் ஏதோ ஒரு நல்ல நேரத்தில் இருக்கோம். இந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்தலைன்னா நமக்கு மீண்டும் ஒரு நல்ல நேரம் வர்றது எப்பன்னே தெரியாது நமக்குன்ற அளவுக்கு ஒரு தெளிவு இருக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் குடும்ப தேவைகள் இந்த மாதம் பூர்த்தியாகும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாவதோடு குடும்பத்தில் சில புது பொருட்கள் சேர்க்கை. கடந்த 2 வருஷமும் உங்களுக்கு நேரம் சரியில்லை. கடந்த 2022 ஏப்ரல் 30லிருந்து 24 ஏப்ரல் 30 வரலுமே நேரம் சரியில்லை. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே கண்ணை திறந்து அப்படியே பார்க்குறீங்க இந்த உலகத்தை. ஆமாம், இது நாள் வரலும் ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல இருந்தீங்க. இப்போ தான் அறிவொளி தெரிகிறது. அந்த அறிவொளியின் வாயிலாக உங்களுக்கு ஒரு நல்ல அந்த அறிவொளியின் வாயிலாக நல்லதொரு எதிர்காலம் தெரிகிறது, புலப்படுகிறது. சில விஷயங்களை நாம் சாதிச்சிட்டோம்னா தான் அடுத்த ஒரு பெரிய நீண்ட நெடிய காலத்துக்கு நம்மளால் சர்வைவ் ஆக முடியுன்ற ஒரு அந்த ஒரு உந்துதல் வருகிறது. அந்த உந்துதலை அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய கோள்கள், அதுதான் உங்களுடைய பல பிறவி கான்ஷியஸ்னஸை தாங்கி வருகிறது. அதுக்கு தான் நான் ரத்தனங்களை தரேன். ஆமாம், மேஷ லக்னமாக இருந்தால் லக்னாதிபதிக்குரிய கல் பவளம். ஆமாம், சிம்ம லக்னமாக இருந்தால் அதுக்குரிய கல் மாணிக்கம். ஆமாம், அதே மாதிரி மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். தனுசு லக்னமாக இருந்தால் அதுக்குரிய கல் மஞ்சள் கனக புஷ்பராகம். இது லக்னாதிபதிக்கு. ஆனால் மேஷ லக்னமாக வந்தால் இந்த 3 கோள்களுமே உங்களுக்கு பூர்வ புண்ணியம், பாக்கியம், லக்னமாக வந்துடும். அப்போது இந்த கோணஸ்தானங்களைத்தான் ஜோதிஷம் வந்து லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுது. லக்ஷ்மின்ற வார்த்தையிலே ஃபைனான்ஸ் இருக்குல்ல, மணி இருக்குல்ல, பைசே இருக்குல்ல, டப்பு இருக்குல்ல, மால் இருக்குல்ல, ருப்பியா இருக்குல்ல, தினார் இருக்குல்ல, பவுண்ட்ஸ் இருக்குல்ல, டாலர்ஸ் இருக்குல்ல. அப்போ இது பலமாக இருக்கிறவங்களுக்கு ராசி பலன்களில் அந்தந்த மாதம் அவர்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை. நீங்கள் ஒரு வலை விரித்து வச்சுருப்பீங்க. அந்த வலை வந்து மாதம் 10,000மா 10 லட்சமான்றது அது வந்துடும், இல்லைன்னா வராது. இது நல்லா இருந்தால் எந்த தசை ஜாதகத்தில் நடந்தாலும் உங்களுடைய அடிப்படை மாத தேவை வந்துடும். இது இல்லைன்னா என்னதான் உங்களுக்கு வந்து ராகுவும் சனியும் குருவும் எல்லா கோள்களும் கோச்சாரத்தில் பலமாக நின்று இருந்தால் கூட 3 வேளை கஞ்சி குடிக்கலாம். இதுதான் விஷயம். ஆக இந்த மாதம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி பலமாக இருக்கிறதோ அவர்கள் அடுத்த 30 ஆண்டுகளுக்கு அவர்கள் டிரைவ் ஆவதற்கு, டிரைவ்னாக்கா கார் டிரைவ் கிடையாது, நீங்கள் வந்து அடுத்த 30 வருஷத்துக்கு உயிர் வாழ்வதற்கு பணம் வேணும் இல்லையா? அந்த உயிர் வாழ்வதற்கு பணம் ஏதோ ஒரு வகையில் வரணும். இல்லைன்னா எப்படி உயிர் வாழ்வீங்க? ஒன்று மூதாதையர் சேர்த்து வச்ச சொத்து இருக்கணும், வாடகை லட்சக்கணக்கில் வரணும், ஆயிரக்கணக்கில் வரணும். இல்லைன்னா நீங்களே வீடு கட்டி ஒரு ஆயிரக்கணக்கில் வாடகை, லட்சக்கணக்கில் வாடகை உருவாக்கினா தான் அடுத்த 30 வருஷம் உட்காந்து சாப்பிட முடியும். இல்லைனாக்கா மீண்டும் டெய்லி அன்னாடங்காட்சியாக வந்து உழைச்சிக்கிட்டே வாழ வேண்டியது தான். அதனால் யாருக்கெல்லாம் 1, 5, 9 பலமாக இருக்கிறதோ, அதே மாதிரி 4, 7, 10 பலமாக இருக்கிறதோ அவர்கள் நிச்சயம் இந்த மாதம் ஒரு வித்தை போடுவார்கள். அந்த வித்து அடுத்த 30 வருடங்களுக்கு பலன் தரக்கூடிய அளவிற்கு அந்த வித்து இருக்கும். பிறகு முத்தான 5 பலன்கள் சொல்கிறேன்னு சொன்னேன், அதை நோட் பண்ணிக்கிங்க. வருகின்ற 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 இந்த காலகட்டம் தலையில் அடிபடுவதற்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. டென்ஷன் அதிகமாகும். அதனால் வந்து டென்ஷனை குறைச்சிக்கிங்க. எத்தனாம் தேதியிலிருந்துங்க? 1 ஜூன் 2024 12 ஜூலை 2024 வரலும் சகோதரனை நினச்சியே சிந்திப்பீங்க. முழுக்க முழுக்க இந்த 1 ஜூன் 24 டு 12 ஜூலை 24 சகோதர சிந்தனை. ஐயோ அண்ணன் தம்பி நான் கை விட்டுட்டேனே, நான் கை விட்டுட்டேனே, நான் அவங்கள காப்பாற்ற முடியலையே, காப்பாற்ற முடியலையே, எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், இதே தான். என்னை நம்பி அப்பா விட்டுட்டு போனாரே, என்னை நம்பி அப்பா விட்டுட்டு போனார், அவங்கள எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி காப்பாற்ற போகிறோம், இதே சிந்தனை. அதே மாதிரி என்ன நான் எப்படி காப்பாற்றிக்க போகிறேன், என்ன நான் காப்பாற்றிக்கிட்டா தானே என் தம்பியை காப்பாற்ற முடியும், என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், என் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியும், என் காதலியை காப்பாற்ற முடியும், அட்லீஸ்ட் லிவிங் டுகெதரில் இருக்கிற இந்த பொண்ணையாவது காப்பாற்ற முடியும், பெண்ணாக இருந்தால் ஆணையாவது காப்பாற்ற முடியும்.
இப்போ சில பெண்கள் ஆண்களை வாழ வைக்கிறாங்களே. முன்னாடிலாம் ஆண்கள் தான் பெண்களுக்கு வாழ்க்கை கொடுப்பாங்க, இப்போ பெண்கள் ஆண்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க. சமத்துவம், ஈக்குவாலிட்டி. பிறகு 12 ஆக 1 ஜூன் 2024 முதல் 12 ஜூலை 24 லட்சியங்களில் வெற்றி பெறுதல் காலம். அடுத்தது இந்த 1 ஜூன் 24 டு 12 ஜூலை 24க்குள்ளவே
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நீங்கள் நினச்ச காரியங்களில் 10ல் 5 சாதிக்கலாம். சில பேர் இந்த நேரத்தில் நிலம் வாங்கலாம், வீடு மனை பயிற்சி ஆகலாம், புதுமனை புகுவிழா நடக்கலாம், சொத்து வாங்கலாம், இவையெல்லாம் நடக்கும். மீண்டும் சொல்கின்றேன், யோக ஜாதகத்திற்கு. அவயோக ஜாதகத்திற்கு அது சம்பந்தப்பட்ட கற்பனை இருக்கும். யோக ஜாதகத்திற்கு இது நிதர்சனமாகும். இதுதான் ஜோதிடத்தினுடைய சூட்சுமம். அடிப்படையை தெரிஞ்சுக்கணும் எப்பவுமே. ஒரு இசையமைப்பாளர்கிட்ட போய் ஆமாம், அவர் ஒரு பாட்டுக்கு கம்போஸ் பண்ணுறோன்னா அங்கே எல்லாருக்குமே இசையினுடைய பேசிக்ஸ் தெரிஞ்சவங்கள தான் உட்கார வச்சுருப்பார். அப்போ தான் இவர் என்ன நோட்ஸ் கொடுக்குறாரோ அந்த நோட்ஸுக்கு வாசிப்பாங்க. இசையை பற்றின எந்த அறிவும் இல்லாதவனை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சின்னாக்கா இவர் ஏதோ ஒன்று நோட்ஸ் கொடுத்தா, ஐயோ இந்த ஆள் என்னமே வந்து இது மாதிரி இருக்குதே, அது ஹார்ட்டுக்கு வந்து போய் எடுப்பாங்களே, ஆஞ்சியோகிராம் எடுக்கும்போது எப்படி டிவியில் ஓடுமே சினிமா படத்தில், அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது, இது போய் நோட்ஸுன்றான் அந்த ஆள் அப்படின்னுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய பலம் பலவீனம் தெரிந்து கொள்வது தான் பேசிக். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த ராசி பலனால் நமக்கு அபரிமிதமான யோகத்தை அடைய முடியுமா, இல்லைன்னா ஏதோ கஞ்சி குடிச்சன்ற அளவுக்கு போக முடியுமான்றது தெரிஞ்சிக்க முடியும். ரைட். பிறகு இந்த 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 யோக ஜாதகத்திற்கு, ராஜயோக ஜாதகத்திற்கு நிலம், வீடு, மண், மனை, வாசல், பங்களா கூட வாங்குகிற டைம்.
Time time time. மற்றவர்களுக்கு அது சம்மந்தப்பட்ட கற்பனை இருக்கும், அவ்வளோதான். பிறகு 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 இந்த காலகட்டம் காமம் அதிகமாக இருக்கும். ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு ஓ பையா அப்படின்னு பெண்ணாக இருந்தால் பையா, பையனாக இருந்தால் பெண்ணே, அந்த மாதிரி இருக்குது. இப்போது விந்து உற்பத்தி அதிகமாக இருக்கும், அபாரமாக இருக்கும். அழகிய மனைவி, அன்பான மனைவி இருந்தால் காமத்துக்குள்ளே போய் முத்தெடுக்கலாம். ஏற்கனவே 19 மே 2024 12 ஜூன் 2024க்குள்ளே ஒரு வாய்ப்பு வந்தது உங்களுக்கு. அப்போவே முத்து எடுத்திருக்கணும். அது வந்து அந்த அளவுக்கு முதிர்ச்சி பெற்ற, இந்த உலகத்தில் ஒரு முதிர்ச்சி பெற்ற ஆணும் முதிர்ச்சி பெற்ற பெண்ணும் சேர்வது அபூர்வம். அப்படி சேர்ந்திருந்தால் பிரமாதம். அப்படி சேர்ந்தால் தான் காமத்தில் முத்து எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த அம்மா ஜல்லி கரண்டியில் அடிக்க, நீங்கள் இங்கேருந்து ஆமாம் தோசை கரண்டியில் அடிக்கிற, ரெண்டு பேருக்கும் சண்டை தான். ஆக இந்த 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 நீங்கள் வந்து ஆணாக இருந்தால் பெண்ணால் ஆதாயம், பெண்ணாக இருந்தால் ஆணால் ஆதாயம், எதிர்பாலினத்தால் ஆதாயம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். கிடைக்கக்கூடிய காலம் சிறு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். 29 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 பாருங்கள். 29 ஜூன் 2024 டு 19 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் அளவறிந்து முதலீடு செய்தால் பணம் எடுக்கலாம். இல்லைன்னா அன்னி பொய்ந்திராஜா அப்படின்ற அளவுக்கு எல்லாம் போயிடும். பிறகு 6 ஜூலை 2024 டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 16 ஜூலை 24, அந்த 6 ஜூலை 24 டு 12, அந்த 6 ஜூலை 24 டு இந்த 16 ஜூலை 24க்குள்ள அந்த இடைப்பட்ட 11 நாளுக்குள்ள குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அப்போ தான் கொண்டு போய் வந்து ஆமாம் வீட்டு வாடகை கட்டுறவங்களாக இருந்தால், ஆமாம் வாடகை வீட்டில் உள்ளவங்களுக்கு 3 மாதம் வாடகை கட்டலைங்க, இப்போ தான் 1 மாதம் வாடகை கட்ட முடியும். 3 மாதம் கார் லோன் கட்டலைங்க, இப்போ ஒன்றாவது கட்டுறங்க. அந்த நேரம் 6 ஜூலை 24 டு 16 ஜூலை 24ன்னு சில யோக ஜாதகங்கள், ராஜயோக ஜாதகங்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு திருமண யோகம் ஜாதகத்தில் இருக்கணும். அடிப்படையில் திருமணமே ஆகாதுன்ற அவயோகம் இருந்தால் நடக்காது. திருமணம் ஆக வேண்டும் என்ற யோக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் நடக்கும். 6 ஜூலை 24 டு 16 ஜூலை 24 திருமணம் நடக்குன்னாக்க நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் ஏற்படும்.
அது எப்படி 10 நாள்லேயே கல்யாணம் ஆகிடுமா? அந்த பொண்ணு கிடைக்கும், பொண்ணு வீட்டுக்காரங்க சம்மதம் சொல்லுவாங்க, 2 பேர் ஜாதகம் பரிமாறப்படும், போய் உட்காந்து பேசி ஒரு நிச்சயம் ஏற்படும், பிறகு கல்யாணமாக மாறும், அது நடக்கும். பிறகு 12 ஜூலை 24 டு 26 ஆகஸ்ட் 2000, பிறகு 12 ஜூலை 24 டு 16 ஜூலை 24, அந்த இடைப்பட்ட நாளே நாள் வாக்கு கட்டுப்பாடு தேவை. வாக்கு கட்டுப்பாடு இல்லைன்னாக்கா ஆமாம் வாயை கொடுத்து ஆமாம் முதுகை புண்ணாக்கி கொண்ட சம்பவம் நடக்கும், நடக்கும், நடக்கும். இது அமைப்பு. பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி பல 8 வருடங்களாக, கடந்த 8 வருடங்களாக வந்து தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான குரோதி வருடம் ஆனி மாத மேஷராசி பலன்களை விலாவரியாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.